வணக்கம்ங்க. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டம் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தில் அழகழகான மாற்றங்களும் இருக்குது, அறுவடை செய்யக்கூடிய பூக்களும் காய்களும் இதையும் பார்க்கலாங்க. இன்றைக்கி பாருங்கள், எப்போதும் மாதிரி இன்றைக்கி அது அதிகமான எனக்கு அறுவடை கொடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஸ் கலர் செம்பருத்திங்க, அதுமாதிரி நீல நிற சங்குப்பூக்கள் இதெல்லாம் கிடச்சிது. பன்னீர் ரோஸ் இதெல்லாமே இருக்குது. இருவாச்சி மல்லி பூக்கள் இருக்குங்க. இந்த அடினியம் பூக்கள் ஒரு 4-5 நாள் வாடாமல் அழகாக இருக்குதுங்க. அதனால் அதை நான் பறிக்கலை. ஒயிட் செம்பருத்தி இதெல்லாமே இருந்துச்சு. டேபிள் ரோசஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக பூத்துட்ருக்கு பாருங்கள். இப்போல்லாம் சூப்பராக வந்து அறுவடை கொடுத்துட்ருக்குதுங்க. அதுக்கப்புறம் நம்ம அடிப்பட்ட செடிகள் கத்திரிலாம் பாருங்கள், எவ்வளோ பெரிய இலைகளாக வந்துருச்சு பாருங்கள். மிளகாய் செடியில் வந்துட்டு ஒரு 2-3 செடியில் நிறைய பூக்கள் வச்சு பிஞ்சுகள் வந்திருக்கு. இப்போதைக்கு 2 காய் நல்லா முத்தி இருந்துச்சுங்க, அதையும் நான் அறுவடை எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் பீக்கங்காய், புடலங்காய் இது எல்லாமே பிஞ்சுகள். பீக்கங்காயில் நிறைய பிஞ்சுகள் வைக்கிது, சில இது வெம்பி போயிடுது, சில காய்கள் நல்லா வந்துகிட்டு இருக்குது. அதேமாதிரி புடலையில் ஒரு புடலையில் பாருங்கள் அழகாக பிஞ்சு வந்திருக்குதுங்க. முதல் முதல்ல நான் புடலை வளர்க்குறேன், அதனால் இந்த பிஞ்சு பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம பதியம் வச்சோம் இல்லைங்களா, ஒரு தொட்டிலேருந்து 2 பதியம் வச்சோம் பாருங்கள். ரெண்டுமே நல்லா புதிய இலைகள் வந்துகிட்ருக்கு பாருங்கள். 2 தொட்டிலையும் மழைக்காலத்தில் அதை தனியாக எடுத்து நம்ம கட் பண்ணி வேறு செடியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நான் மொச்சை சொன்னேன் இல்லைங்களா, இதுக்கப்புறம் மறுபடியும் பூக்கள் வச்சாதான்னு. இப்போ பாருங்கள் எத்தனை இடத்துல பூக்கள் வச்சுருக்கு. ஒரு 3 காயும் இருக்குது பாருங்கள். அது எனக்கு தெரியாமல் இருந்திருக்கு, அதனால் அதையும் பறிச்சுக்கிட்டேன். அதுமாரி வல்லாரையும் நம்ம பறிக்க பறிக்க சீக்கிரமே தழைஞ்சிருதுங்க. அதனால் இன்றைக்கி வல்லாரையும் நான் கொஞ்சம் கீரைகள் அதுலேருந்தும் தண்டுகளை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இத்தனை அறுவடைகளை இன்றைக்கி எடுத்திருக்கேன் பாருங்கள். அழகாக ரசிச்சுட்டு அறுவடையும் பண்ணியாச்சு. வாழை இலையும் பாருங்கள், புதிய கொறுத்து வந்துகிட்ருக்கு. பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது இல்லைங்க. இப்போ பாருங்கள் அறுவடைகளை அழகாக இருக்குது இல்லைங்களா. தினமுமே அறுவடை எடுக்கிறோம் பாருங்கங்க. மாடித்தோட்டம் வச்சா ஒரு நாள் தான் கிடைக்கும், ஒரு நாள் கிடைக்காதுன்னு இல்லைங்க. தினமும் ஏதாவது அறுவடை நம்ம மாடித்தோட்டம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் கண்டிப்பாக மாடித்தோட்டம் வைங்க. இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டத்தை அறுவடை எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். சங்குப்பூக்களை இட்லி பூவோடு சேர்த்து கோத்தும் வச்சு நான் கடவுளுக்கு வச்சு அழகாக பார்த்துருக்கேன். இன்றைக்கி நம்ம மாடித்தோட்டம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அறுவடைகள் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். கண்டிப்பாக மாடித்தோட்டம் வச்சு நீங்களும் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்ங்க.